இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டம். இந்தியா அமெரிக்கா நாடுகள் இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியதாவது: உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவின் மதிப்பு உயர்ந்துள்ளது. முந்தைய காலகட்டத்திற்கும் தற்போதைய நிலைக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. கடந்த சில ஆண்டுகளாக நடந்து வந்த பேச்சுவார்த்தையின் பலனாகத்தான் இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே வர்த்தக ஒப்பந்தம் இறுதியாகியுள்ளது. இது ஒரு அற்புதமான ஒப்பந்தம். அதேபோல் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்வதற்காக ஒப்பந்தம் விரைவில் முடிவுக்கு வரும். அதற்கான பேச்சுவார்த்தை சூடுபிடித்துள்ளது. கிட்டத்தட்ட இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. விரைவில் இரு நாடுகளிடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உலக நாடுகள் பலவும் இந்தியாவின் திறனை அறிந்து நம்முடன் வர்த்தகம் செய்ய விரும்புகின்றன. அதன் பலனாகவே தொடர்ந்து அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி வருகின்றன என பியூஷ் கோயல் கூறினார்.
தங்கம் விலை அதிரடி சரிவு, இரண்டு நாளில் பதினைந்தாயிரத்து இருநூறு குறைந்தது. சர்வதேச முதலீட்டாளர்களும் பல நாடுகளும் தங்கம் வெள்ளியில் அதிகளவில் முதலீடுகள் செய்வதால் இந்தியாவில் தங்கம் வெள்ளி விலை தினமும் புதிய உச்சத்தை எட்டி வருகிறது. தமிழகத்தில் கடந்த இருபத்தொன்பதாம் தேதி ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் அதிகரித்தது. அன்றைய தினம் ஒரு கிராம் பதினாறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஒரு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்பனையானது. நேற்று ஒரு சவரனுக்கு ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இன்று இருபத்தி இரண்டு காரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு மேலும் ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய் சரிந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய் சரிந்து ஒரு கிராம் பதினான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு பதினைந்தாயிரத்து இருநூறு ரூபாய் சரிவடைந்துள்ளது. வெள்ளி விலை கிராமுக்கு ஐம்பத்தைந்து ரூபாய் சரிந்து ஒரு கிராம் முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிலோவுக்கு ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் சரிந்து ஒரு கிலோ மூன்று லட்சத்து ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த இரண்டு நாளில் வெள்ளி விலை கிராமுக்கு எழுபத்தைந்து ரூபாயும் கிலோவுக்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாயும் சரிந்துள்ளது.
பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. ஸ்டாலினுக்கு Annamalai வார்னிங். சம்பளம் தராமல் பழி வாங்குவதா? தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் Annamalai வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவோம் என திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது. தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்று பதினொன்றை நிறைவேற்ற கோரி ஐந்து ஆண்டாக இடைநிலை ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்தும் அதனை கண்டுகொள்ளாமல் அலட்சியப்படுத்தி வந்தது திமுக அரசு. வேறு வழியில்லாமல் இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த ஒரு மாதமாக போராடுகின்றனர். அவர்களை இப்படி சாலைக்கு வர வைத்தது திமுக அரசின் திட்டமிட்ட அலட்சிய மனப்பான்மை மட்டும்தான். போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களின் ஜனவரி மாத ஊதியத்தை வழங்காமல் திமுக அரசு அவர்களுக்கு அநீதி இழைத்திருக்கிறது.
அரசின் நிர்வாக தவறுகளுக்காக ஆசிரியர்களை பழிவாங்குவது திமுக அரசின் சர்வாதிகார போக்கு. தமிழகத்தில் குற்றவாளிகள் பயமின்றி கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறைகள் என குற்றங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஆசிரியர்கள் உள்ளிட்ட அப்பாவி மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது திமுக அரசு. மக்களின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை ஊழல் திமுக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக ஆசிரியர்களுக்கு ஜனவரி மாத ஊதியத்தை முழுமையாக வழங்குவதோடு சம வேலைக்கு சம ஊதியம் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என Annamalai தெரிவித்துள்ளார்.
உலக நாடுகளிடம் தலைகுனிந்து பிச்சை எடுக்கும் பாகிஸ்தான், பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வேதனை. பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் அந்நாட்டின் முக்கிய ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழில்துறையினர் பங்கேற்ற மாநாட்டில் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உரையாற்றினார். நாட்டின் நிதி நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் நாட்டு மக்களில் இருபத்தி ஒரு சதவீதம் பேர் வறுமை கோட்டிற்கு கீழ் இருந்தனர். தற்பொழுது அந்த எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளது. வறுமை தாண்டவமாடுகிறது. ஏழைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. எண்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வேலைவாய்ப்பின்றி தவிக்கின்றனர். மிக மோசமான சமூக பொருளாதார சூழலை சந்தித்து வருகிறோம். நாட்டின் கடன் கடந்த நான்கு ஆண்டுகளில் இரு மடங்கு உயர்ந்துள்ளது. நிதி ஆதாரத்திற்காக சர்வதேச நாடுகள் மத்தியில் பாகிஸ்தான் கையேந்தும் நிலை வேதனை அளிக்கிறது. உலக நாடுகள் மத்தியில் நானும் ராணுவ தளபதி அசிம் முனீரும் நிதி கேட்டு பிச்சை எடுத்தோம். அது எங்களுக்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியது. எனினும் நாட்டின் நலன் கருதி அவமானங்களை பொறுத்துக் கொள்ள வேண்டியுள்ளது. மிகவும் மோசமான சூழல்களில் சீனா, சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் பாகிஸ்தானுக்கு கை கொடுத்தன. பல நாடுகள் நமக்கு கடன் கொடுத்தும் இங்கு முதலீடு செய்தும் நம் பொருளாதாரத்தை காக்க உதவி வந்துள்ளன. பாகிஸ்தானின் பொருளாதாரத்தை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். நிதி நிலையை சமாளிக்க நம் கொள்கைகளுக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை ஒப்புக்கொள்ள வேண்டிய சூழல் நிலவுகிறது. அதற்காக நான் வெட்கப்படுகிறேன் என ஷெபாஸ் ஷெரீப் பேசினார். முதலீட்டாளர்கள், தொழிலதிபர்கள் மாநாட்டில் பாகிஸ்தானின் நிதி நிலைமை குறித்து ஷெபாஸ் ஷெரீப் வெளிப்படையாக பேசியது அந்நாட்டில் பேசுபொருளாகியுள்ளது. தேமுதிகவும் எங்க பக்கம் வரும், ஸ்டாலின் உதயா தூக்கம் போகும். தென்காசி நகரில் மத்திய அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடந்தது. பாஜ மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் பேசினார். மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என முதல்வர் ஸ்டாலின் பொய் சொல்கிறார். தமிழகத்திற்கு மத்திய அரசு பதினாறு லட்சம் கோடி நிதியை வழங்கியிருக்கிறது என்றார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக, அமமுக வந்தது போல தேமுதிகவும் விரைவில் வரும். அப்போது திமுகவினர் யாரும் தூங்க மாட்டார்கள் என்றார்.
உங்களுக்கு கூட்டணி பலமாக இல்லை, உங்கள் கூட்டணியில் அதிமுக பிஜேபி மட்டும்தான் இருக்கு, மற்ற கட்சிகள் இல்லை. எங்க கூட்டணி பாருங்க, காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, விசிகா இருக்கு, திமுக இருக்கு, இருக்கு. அது எப்படி இருக்குன்னு சொல்றேன் பின்னால. அப்பதான் நம்ம அமமுக தலைவர் அண்ணன் டிடிவி அவர்கள் துணிச்சலா சொன்னாரு, நான் என்டிஏல இணைகிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா அன்னைக்கு ராத்திரி எல்லாம் ஸ்டாலின் தூங்கல. அன்னைக்கே சொன்னார் அன்புமணி ராமதாஸ், நாங்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையறோம்னு சொன்னாரு. அன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் தூங்கவே இல்லை.
இன்னும் ரெண்டு நாள் போருங்க, விஜயகாந்த் கட்சியும் என்டிஏ கூட்டணியில இணைவோம் என்று சொல்ல போது ஒட்டுமொத்த திமுக காரன் தூங்க போறது இல்லை. யாரும் தூங்க போறது இல்லை, யாரும் தூங்க முடியாது. வலிமையான கூட்டணி, திமுகவை வீழ்த்துகிற கூட்டணி, ஆட்சிக்கு வருகிற ஒரு கூட்டணி அமைத்து விட்டு இன்றைக்கு இந்த மேடையில தென்காசியில பேசிக் கொண்டிருக்கிறோம்.
முனீஸ்வரர் கோயில் பொங்கல் விழா ஜல்லிக்கட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் காட்டுப்பட்டியில் முனீஸ்வரர் கோயில் பொங்கல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடந்தது. புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா ஜல்லிக்கட்டை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் அறுநூற்றி ஐம்பது காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டுள்ளனர். வாடிவாசலில் இருந்து வெளியே வந்த காளைகளை அடக்க வீரர்கள் பரிசுகளை பெற்றுச் சென்றனர். வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் காளைகளுக்கும் பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஜல்லிக்கட்டு போட்டியை திரளான ரசிகர்கள் கண்டுகளித்தனர்.
அழகுடா சாலப்பாளைய ராஜா மாட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்க ரொக்க பரிசு. அழகுடா டை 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 நோக்கி போடா. அங்க வர கம்பு ரெண்டு கொம்பு ரெண்டு வீச்சர்வாய் என்ன பிடிக்க யார் யா வருவா? கீழே தாண்டிய நாராயண மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் துருப்பிடித்த இரும்பு கரம், முதல்வர் மீது காட்டமான விமர்சனம். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கை. வடமாநிலத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தையே கொலை செய்த கொடூர சம்பவம் குறித்து சமூக பொறுப்போடு பதிவிட்டார் நமது தமிழக பாஜகவின் சமூக ஊடக பிரிவு நிர்வாகி பிரவீன்ராஜ். அவரை திமுகவின் ஏவல் துறை கைது செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் கைது செய்யப்பட்ட தகவல் அறிந்து பிரவீன்ராஜ் குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லி சட்ட ரீதியாக தமிழக பாஜக துணை நிற்கும் என உறுதியளித்தேன். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று தினம்தோறும் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. அதை கண்டுகொள்ளாது சமூக வலைதளத்தில் பதிவிடுவோரை மட்டும் தேடி தேடி கைது செய்யும் முதல்வரின் துருப்பிடித்த இரும்புக்கர ஆட்சி கூடிய சீக்கிரம் தூக்கி எறியப்படும். குற்றங்களை கட்டுப்படுத்தாமல் கருத்து சுதந்திரத்தை மட்டும் பறிக்கும் முதல்வரின் துருப்பிடித்த இரும்புக்கரம் என நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
மகாராஷ்டிர துணை முதல்வர் விவகாரம் பட்டும் படாமல் பேசும் சரத்பவார், குடும்பம் வேறு கட்சி வேறு என்கிறார். மகாராஷ்டிரா துணை முதல்வராக இருந்த அஜித் பவார் பயணித்த விமானம் வெடித்து சிதறியதில் உடல் கருகி பலியானார். பவார் இறந்த இரண்டாவது நாளே அடுத்த துணை முதல்வர் யார் என்ற பேச்சு தீயாய் பரவியது. அஜித் பவாரின் மனைவி சுனேத்ரா பவாருக்கு துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என தேசியவாத காங்கிரஸ் செயல் தலைவர் பிரபுல் பட்டேல் உள்ளிட்ட கட்சி முக்கிய நிர்வாகிகள் குரல் எழுப்பியுள்ளனர். இது தொடர்பாக முதல்வர் பட்னாவிஸை சந்தித்து பேசினர். அதேபோல் அஜித் பவார் வசம் இருந்த நிதி, விளையாட்டு உள்ளிட்ட முக்கிய அம்சங்களை தங்கள் கட்சிக்கே ஒதுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி வருகின்றனர். இரண்டாக பிரிந்து கிடக்கும் தேசியவாத காங்கிரஸை இணைக்க வேண்டும் என அஜித் பவார் விரும்பியதாகவும் அவரது கடைசி ஆசையை நிறைவேற்ற வேண்டும் எனவும் அஜித் பவார் ஆதரவாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் அஜித் பவாரின் சித்தப்பாவும் தேசியவாத காங்கிரஸ் சரத் சந்திர பவார் கட்சியின் தலைவருமான சரத் பவார் கூறியதாவது: மகாராஷ்டிர துணை முதல்வர் பதவியை சுனேத்ரா பவாருக்கு வழங்குவது குறித்து என்னிடம் யாரும் ஆலோசிக்கவில்லை.
அது அவர்களின் உட்கட்சி விவகாரம். குடும்ப உறுப்பினர் என்ற முறையில் எங்கள் வீட்டு விவகாரங்கள் குறித்து ஆலோசிப்போம். ஆனால் அவர்களின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிடுவது கிடையாது. சுனேத்ரா பவாருக்கு பதவி வழங்குவது குறித்து பிரபுல் பட்டேல் உள்ளிட்ட தலைவர்கள் சில முடிவுகள் எடுத்துள்ளதாக செய்தித்தாளில் படித்துதான் நான் தெரிந்து கொண்டேன். மற்றபடி அது பற்றி நான் எதுவும் கருத்து கூற முடியாது. மும்பையில் இன்று நடக்கும் என்சிபி நிர்வாகிகள் கூட்டம் அவர்களின் உட்கட்சி விவகாரம் சார்ந்தது. இது பற்றி நான் எதுவும் கூற முடியாது. அஜித் பவார் ஒப்பற்ற மக்கள் தலைவர். பாராமதி மக்களுக்காக அவர் எப்போதும் துணை நின்றுள்ளார். அவர் மீது மக்களும் அதீத நம்பிக்கை வைத்திருந்தனர். எனவே அவர் விட்டுச் சென்ற பணிகளை அவரது குடும்பத்தைச் சேர்ந்த அடுத்த தலைமுறையினர் சிறப்பாக செய்வார்கள் என நம்புகிறேன் என சரத்பவார் கூறினார். ஒருவேளை இரு என்சிபி கட்சிகளும் இணைந்தால் அந்த கட்சி என்டிஏ கூட்டணியில் தொடர நீங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாக தகவல்கள் வெளியாகிறதே என கேட்டதற்கு, இவை அனைத்தும் யூக செய்திகள். நீங்கள் சொல்லித்தான் இப்படிப்பட்ட செய்தியை நான் கேள்விப்படுகிறேன் என அவர் கூறினார். சுனேத்ரா பவாருக்கு துணை முதல்வர் பதவி, என்சிபி இணைப்பு, என்டிஏ கூட்டணி போன்றவை குறித்து சரத்பவார் வெளியிட்ட கருத்துக்கள் மகாராஷ்டிரா அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.